வணக்கம். நம்ம வந்துட்டு இப்போ மல்லிகைப்பூவோட மருத்துவ பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மல்லிகைனாவே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா, அது தலையில் வைக்கிற பூ அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இன்கேஸ் அது தலையில் வைக்கும்போது கூட நம்மளுக்கு அதனால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியறதில்ல. நம்ம வந்துட்டு மல்லிகைப்பூவை தலையில் வைக்கும்போது மன அழுத்தம் குறையுது, உடல் சூடு மாறுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் அந்த காலத்தில் வந்துட்டு நிறைய பிரச்சனைகளுக்கு வந்துட்டு மல்லிகைப்பூவை மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால இதை வந்துட்டு மல்லிகைப்பூ எண்ணெயை வந்துட்டு மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம வந்து வெளியில் நம்ம சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம்னாவோ இல்லைன்னா ஹோட்டலில் போய் சாப்பிடும்போதோ வயிற்றுல வந்து பூச்சி தொல்லைகள் அதிகமாக இருக்கும். வயிற்றுல பூச்சி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உடல் மெலியும், சருமத்தில் வந்துட்டு ஒரு மாதிரி தேமல் வந்த மாதிரி அங்கங்கே வெள்ளை திட்டுக்கள் இருக்கும். அப்படியானவங்க என்ன பண்ணலான்னா, 4 மல்லிகைப்பூவை தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்றுல இருக்கிற கொக்கி புழு, நாடா புழு இதெல்லாம் வந்துட்டு அழியும். பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்துட்டு நம்ம இதை அடிக்கடி கொடுக்கலாம். நம்ம வந்துட்டு கடையில் போய் வாங்கிட்டு வந்து அந்த பூச்சி மருந்து கொடுக்கறத காட்டிலும் இந்த மாதிரி நம்ம தண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்துட்டு கொஞ்சம் இதாக குடிச்சுக்குவாங்க. நம்மளுக்கு பயமும் இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம வீட்லேயே இது பண்ணி கொடுக்கறதுனால எதுவும் சைடு எஃபெக்ட் எல்லாம் வரப்போகிறது கிடையாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதாவது கொக்கிப்புழு நாடாப்புழு நீக்கிறதுக்குனா மட்டும் இல்லை, பூச்சி மருந்து சாப்பிட்றவங்க வந்துட்டு இந்த மல்லிகை தண்ணீரை வந்துட்டு குடிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மல்லிகை பூக்களை வந்துட்டு நிழலில் உலர்த்தி அதை வந்துட்டு காகிதம் போல் ஆனதுக்கப்புறமா அதை வந்து பொடியாக அரைச்சி வச்சுட்டு அதை தண்ணீரில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீரக கற்கள் வந்துட்டு தானாகவே கரைஞ்சு போயிடும். அதுக்காக நம்ம அதை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எக்ஸ்ட்ரா சிகிச்சையெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. அதாவது ஆரம்ப நிலையில் இருந்துச்சு அப்படின்னா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க மல்லிகை பூக்களை வந்துட்டு 1 2 சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகும். அதே மாதிரி உடலில் ஏற்படுற ஒரு சில பிரச்சனைகளுக்கும் மல்லிகை வந்துட்டு ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து மல்லிகைப்பூ வந்துட்டு அந்த ஸ்மெல்லு வந்து தலைவலியை ஏற்படுத்தும். ஆனால் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா தலைவலியை குணமாக்குற குணம் வந்துட்டு மல்லிகைக்கு இருக்குது. தலைவலி ஏற்படும் போது சில பூக்களை வந்துட்டு கையில் வச்சு கசக்கி அதை நம்ம தலையில் பத்து போடுற மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா தலைவலி வந்துட்டு காணாமல் போயிடும். மல்லிகைப்பூவிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு வித எண்ணெய் எடுக்கிறாங்க. இந்த எண்ணெய் வந்துட்டு உடல் உபாதைகளுக்கு ரொம்ப அருமருந்தாக இருக்குது. பொதுவாக எங்காவது அடிபட்டு சுளுக்கு பிடிச்சி வீக்கம் இருந்தாலும், நாள்பட்ட வீக்கமாக இருந்தாலும் மல்லிகைப்பூவை அரைச்சி பூசணும் அப்படின்னா வீக்கம் வந்துட்டு கம்மியாயிடும். பொதுவாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவோ ரொம்ப வந்து உடம்பு ஹீட்டாகவோ ஃபீல் பண்ணோம் அப்படின்னா பெண்கள் வந்துட்டு என்ன பண்ணலான்னா நம்மளுக்கு பிடிச்ச அளவுக்கு மல்லிகை வாங்கி தலையில் வச்சுட்டாவே போதும், மன அழுத்தமும் குறையும், உடல் சூடும் மாறும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை மொட்டுக்களை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள், கண் நோய்கள், மஞ்சள் காமாலை, அந்த மாதிரி ஒரு சில அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில பால்வினை நோய்களை வந்துட்டு குணமாகுது.
மல்லிகைப்பூவை நீரில் போட்டு கொதிக்க வச்சு அது கூட பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்ணில் அந்த சதை வளர்ச்சின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த அந்த சதை வளர்ச்சி குறைஞ்சு அந்த தெளிவான பார்வை வந்துட்டு கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பால் நிறுத்தும் போது, இப்போ தாய்ப்பால் கொடுத்துட்ருப்பாங்க, ஒரு அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம தாய்ப்பால் நிப்பாட்டும் போது பார்த்திங்கன்னா செஸ்ட்டில் வந்துட்டு பால் ரொம்ப கட்டிக்கும், ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ அவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈஸி ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூவை அரைச்சி செஸ்ட்டில் வந்து ஒரு 10 போட்டாங்க அப்படின்னா அந்த வலி குறைஞ்சு பால் சுரக்கிறதும் படிப்படியாக நின்றும். இதை வந்துட்டு நம்ம ஒரு ஒரு 3 நாள் 4 நாள் கண்டினியூவாக செஞ்சுட்டு வந்தாவே போதும், பால் அந்த மார்பக வலியும் போயிடும், பால் சுரக்கிறதும் நின்றும். இவங்க மட்டும் இல்லை, குழந்தைக்கு இன்கேஸ் தாய்ப்பால் கொடுக்க முடியாத நிலையில் இருக்கிறவங்களும் இதை வந்துட்டு நான் பால் வத்துறதுக்காக யூஸ் பண்ணலாம். ஸோ மல்லிகைப்பூ வந்துட்டு இனிமேல் நம்ம சாதாரணமாக நினைக்காம நம்மளோட உடம்பு ஆரோக்கியத்துக்காகவும் நம்ம இனிமேல் இதை வந்து யூஸ் பண்ணிப்போம். Thank you.